ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். அதில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப லேசாக சும்மா தெளித்து விட்டு இந்த மாதிரி நம்ம மாவை கையில் எடுத்து பார்த்தோன்னா இப்படி கொஞ்சம் உதிரியாக இருக்கணும், கொஞ்சம் ஈரப்பதமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மாவில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோடனே அதில் கொஞ்சம் கட்டிகளாக இருக்கும். அதனால் அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா அதை ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரவையெல்லாம் அலசுகிற சல்லடையில் போட்டு அதை நல்லா சலிச்சு எடுத்துட்டோம்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்கும். அப்போ தான் வந்து புட்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவெல்லாம் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ நல்ல சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்தளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் புட்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். மாவை எப்படி அவிச்சு எடுக்கலான்னு பார்க்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் அதை கொஞ்சம் லேசாக ஈரப்படுத்திட்டு, ரொம்ப ஈரப்படுத்த வேண்டியதில்லை, லேசாக தண்ணி தெளித்து ஈரப்படுத்திட்டு அதை நல்லா விரித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை அதில் சேர்த்துக்கலாம். எல்லா மாவையும் சேர்த்துட்டு அந்த துணியை வச்சு அந்த மாவு வந்து நல்லா மூடி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எல்லா மாவையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம துணியை வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தோட மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். மாவு வந்து பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன நல்லா மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம மாவை எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி திரள் திரளாக வரணும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடியான மாவை பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. அதில் வந்து நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கேப்பை புட்டுக்கு வந்து தேங்காய் நிறையா சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த ஒரு பவுல் அளவு சேர்த்துருக்கேன். நம்ம மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி சுகர் சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சுகரும் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கேப்பை புட்டு நல்ல சுட சுட நல்லா சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ஒரு நல்ல டிஷ்ஷாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு நம்ம மீட் பண்ணலாம். பை.